இங்கு தலைமையேற்றிருக்கும் டிராஃபிக் மேனேஜர் அவர்களே மற்றும் senior traffic manager Vimal sir and Senthil sir அவர்களே, விழா கதாநாயகன் திரு ராமகிருஷ்ணன், திருமதி ராமகிருஷ்ணன் அவர்களே, அண்ட் இங்கே குழுமி இருக்கும் எனது தோழர் தோழியர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ராமகிருஷ்ணன் கடந்த ஓராண்டுகளாக தான் தெரியும். ஓராண்டுகளுக்கு முன்னாடி என்னை வந்து ஏரியா ஏடிஎம் ஏரியா 3ஆக போஸ்ட் பண்ணும்போது அங்கே ஒரு அழகான அவுட்டோர் கிளர்க் டீம் இருந்தது. அதில் ஒன்று மேஜராக கிருபாகரன், அப்புறம் ராமகிருஷ்ணன், சேஷா இவர்களெல்லாம் இருந்தாங்க. ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க. எந்த வித நீங்கள் டீவியேஷன்ஸோ இல்லை எந்த வித ஒரு சின்ன இது கூட கண்டுபிடிக்க முடியாது அவங்க கிட்ட இருந்து. அவ்வளோ அழகாக அந்த அவுட்டோர் அந்த டீமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் என்னோட எல்லோரும் வயது மூத்தவர்கள் தான், ஆனாலும் ஒரு நல்ல பண்பாகவும் அன்பாகவும் ரொம்ப மரியாதையும் கொடுத்து பழகுவாங்க. இவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், டெடிக்கேஷன், ரொம்ப சின்சியாரிட்டி, ரொம்ப மரியாதை, இது எல்லாமே இந்த தலைமுறைக்கு மிஸ் ஆகுது அவங்க கிட்ட இருந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க. அதுலேயும் வெள்ளிக்கிழமையானா
வணக்கம்.
ஓ வேலை செய்வார். அப்புறம் எனக்கு பிறகு டிராஃபிக் மேனேஜர் எல்லாம் பேசணுங்கிறதுனால இதை முடிச்சுக்கிறேன் உரையை. ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க. So and moreover not only அஃபிஷியலாக கூட எல்லாம் சொன்ன மாதிரி அவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபோன் வந்த கதியாக இருக்கும் அவருக்கு. எங்களுக்கு இந்த இடத்துல இது வேணும் அது வேணும்னு ராமகிருஷ்ணன் சாருக்கு வந்துகிட்டே இருக்கும். இதோ பண்ணிடலாமா, இன்னும் ஒரு வாரம், ஒரு நாள், 2 நாள் அப்படின்னு ஒரு டைம் கொடுத்துட்டே இருப்பார். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையான பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்வீட் பாக்ஸோடு வந்துடுவார் பூஜைக்கு. அந்த மாதிரி ரொம்ப ரிலீஜியஸ் ஆல்சோ, ரொம்ப நல்ல முன்னோடி நமக்கு. அவர் வந்து ஆக்சுவலாக ரிட்டையர் ஆகிறது ஒரு பேர் இழப்பு தான் சென்னை துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும். Retirement, happy retirement life sir. Thank you.
நன்றி மேடம், உங்களுடைய வாழ்த்துக்கு.